வாழ்க வாழ்கவே, தலைவர் தளபதி வாழ்கவே.
பெண்களுக்கான உரிமையை இந்த மண் பல்வேறு இடங்களில் போராடி பெற்றுள்ளது. பெண்களுக்கான சொத்துரிமை சட்டத்தை இந்தியாவில் முதன்முறையாக கொண்டு வந்து அளித்தார் முத்தமிழறிஞர் கலைஞர். மகளிரின் மாண்பு காத்த, சுய மரியாதையை காத்த மகளிரின் தன்னம்பிக்கை தத்துவம் முத்தமிழறிஞர் கலைஞரின் கருப்பு சிவப்பு கொடியை பெரும் மரியாதைக்கு உரிய பகுத்தறிவுவாதியும் திராவிடத்தை இறுக பற்றி கொண்டிருக்கும் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினரும் திமுக துணை பொதுச் செயலாளருமான திருமிகு கனிமொழி கருணாநிதி அவர்கள் கழக இளைஞரணி மாநில மாநாட்டில் கழக கொடியினை ஏற்றி வைத்து சிறப்பிக்கிறார்கள்.
எங்களின் மூச்சு திராவிடம்தான் எங்கள் வாழ்வாக ஆச்சு, உதயம் தான் எங்கள் பாதையாச்சு. எனக்கு தலைவன் நீ அல்லவா, தமிழே தான் இங்கே எங்களின் மூச்சு, திராவிடம் தான் எங்கள் வாழ்வாக ஆச்சு, உதயம் தான் எங்கள் பாதையாச்சு.
இதோ கருப்பு சிவப்பு நம் கழக கொடி பட்டொளி வீசி பறக்கிறது.
வெல்லட்டும் வெல்லட்டும், திமுக கழகம் வெல்லட்டும்.
கருப்பு சிவப்பு கழக கொடி பட்டொளி வீசி பறக்கிறது திமுக இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாட்டின் கொடி மேடையில்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் ராபின்சன் பூங்காவில் அடிமைப்பட்டு கிடந்த தமிழர்களின் வாழ்வில் விடியலை தர ஓங்கி உயர்த்தப்பட்ட இருவண்ண கொடி இதோ இளைஞரணியின் மாநில இரண்டாவது மாநாட்டில் பட்டொளி வீசி பறக்கிறது. அதன் முதல் பாதியில் இருக்கும் கருப்பு தமிழ்நாட்டில் நிலவிய சமூக அரசியல் பொருளாதாரத்தில் நிலவிய இருளை குறிப்பதாகவும், அதன் இரண்டாவது பாதியில் இருக்கக்கூடிய சிகப்பு அந்த இருளை அகற்றி விடியலை தரக்கூடியதாகவும் குறிக்கப்பட்டிருந்தது. இதோ அந்த இருவண்ண கொடி, திராவிட முன்னேற்ற கழகத்தின் இருவண்ண கொடி எழுபத்தி நான்கு ஆண்டுகளாக தமிழர்களின் இனமானம் காக்க பட்டொளி வீசி பறக்கும் அந்த கொடி இதோ இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாட்டில் கம்பீரமாக பட்டொளி வீசி பறக்கிறது.
ஒரு வெளிச்சம் தோன்றுதே, உதயமானது வாழ்க்கை. இளைய
நம்முடைய இனமானம் காத்த தலைவர்களை போற்றத்தக்க வகையில் அவருடைய திருவுருவச் சிலைகளுக்கு மலர் தூவி மரியாதை செய்ய இருக்கிறார் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர். அவரை தொடர்ந்து நம்முடைய மாண்புமிகு இளைஞரணி செயலாளரும் அமைச்சர் பெருமக்களும் கழகத்தின் மூத்த முன்னோடிகளும் மலர் தூவி மரியாதை செலுத்த இருக்கிறார்கள். தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும், மண்டை சுரப்பை உலகு தொழும், மனக்குகையில் சிறுத்தை எழும் அவர்தான் தந்தை பெரியார். திராவிட இனத்தின் விடியலை நமக்கு தந்த தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், இனமான பேராசிரியர் ஆகியோரின் திருவுருவச் சிலைகளுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட இருக்கிறது. நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், மாண்புமிகு இளைஞரணி செயலாளர், அமைச்சர் பெருமக்கள்,
நாட்டினில் சூரியனாய் நீ சுழன்று வா, படையாய் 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 உரிமை மீட்க நீ எழுந்து வா. கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டினில் சூரியனாய் நீ சுழன்று வா, தொடர்ந்து வா தங்க தலைவனை. ஜாதி பேதங்கள் கொளுத்திட நடத்தலாம்
வாழ்க வாழ்க வாழ்கவே, தலைவர் தளபதி வாழ்கவே.
பெரியார் தந்த புரட்சி வழியிலே, அண்ணா அளித்த அறிவு வழியிலே, கலைஞர் தந்த கடமை வழியிலே, தலைவர் அழைக்கிறார் வா. கிழக்கிலே ஒரு வெளிச்சம் தோன்றுதே, உதயமானது வாழ்க்கை. இளைய படையே எழுந்து வருகவே, கழகம்
மாநாட்டு திடலை திறந்து வைக்க இருக்கிறார்கள்.
மாநில உரிமைகளை மீட்க குரல் ஒலிக்கவுள்ள இந்த மாபெரும் மாநாட்டின் அரங்கினை திறந்து வைக்கிறார்கள் கழக மாணவர் அணி செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு C V M P Ezhilarasan அவர்கள். நோக்கத்திலும் அளவிலும் பிரம்மாண்டமாய் கழக இளைஞரணி மாநாடு தொடங்க உள்ளது. மாநாடு அரங்கு திறந்து வைக்கப்படுகிறது.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாணவரணியினுடைய மாநில செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர் இதோ மாநாட்டு திடலை திறந்து வைத்திருக்கிறார். கழக உடன்பிறப்புகள், கலைஞரின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள் அனைவரும் மாநாட்டு திடலுக்கு வரும்படி அன்போடு அழைக்கின்றோம்.
இந்திய அரசியல் களம் உற்று நோக்கும் நாளாய் இந்த நாள் அமைந்துள்ளது. இனி இங்கு எழும் முழக்கத்திற்காக அனைவரும்